Hi friends, this might be the longest video in this channel. அதுக்கு ஏற்றபடி நான் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஏன்னா IPL வருது, நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். ஸோ எனக்கும் வந்து இதை பற்றி படிக்கணும், இதை பற்றி என்ன என்ன மெத்தடு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் ஒரு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இதில். அதனால் உங்களுக்கும் அதை சொன்னால் உங்களுக்கு இது ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லீக் எப்படி நடக்குது, BCCIனா என்ன, IPL எப்படி ஃபார்ம் ஆச்சு, முக்கியமான விஷயம் இந்த ரெவன்யூ பற்றினது. சரி, இதை பற்றியே வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். This is your boy Don Augwin. After long time நான் படித்த டேட்டா சயின்ஸுக்கும் டேட்டா அனாலிசிஸ்க்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ IPLோட ஃபார்மேஷன், IPLோட ரெவன்யூ ஸ்ட்ரக்சர், BCCIக்கு எப்படி ரெவன்யூ வருது, BCCI எப்படி ஃபார்ம் பண்ணாங்க, அது எல்லாத்த பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன். இது பெரிய வீடியோவாக இருக்கும், உங்களுக்கு டியூரேஷன் பார்த்தாலே தெரியும். அதனால் நான் வந்து பேசுகிறத விட உங்களுக்கு கொஞ்சம் நிறைய கொஞ்சம் விஷுவலாக நிறைய காட்டுவேன். அதனால் கொஞ்சம் இன்ட்ராக்டிவாக இருக்கும். நமக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், IPLஐ பற்றி 2008ல் ஸ்டார்ட் ஆகி உலகத்திலே மித்த எந்த லீகும் இல்லாத அளவுக்கு வேகமாக வளர்ச்சி அடைந்த ஒரு லீக் வந்து IPL. கிரிக்கெட்டை கண்டுபிடிச்ச இங்கிலாண்டாலேயே டாமினேட் பண்ண முடியல இந்த ஸ்போர்ட்டை. ஆனால் BCCI full control எடுத்து இப்போ ஜெயிலர் படம் ரஜினி மாதிரி நான் தான் கிங்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வகையில் சந்தோஷமா இருந்தாலும் நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு விஷயம் படிச்சேன், BCCI வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்ல அப்படின்னு. என்னடா அவ்வளோ பெரிய லீகு, அவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷனு டேக்ஸ் கட்ட தேவையில்லையா அப்படின்னு. சரி, அதனால சரி இதை பற்றி பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஃபர்ஸ்ட் எல்லா டீமோட நெட்ஒர்க் இதை வந்து பார்த்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா 10 டீமோட நெட்ஒர்த் அதான் வேல்யூவேஷன் இருக்குது. வேல்யூவேஷனாக உங்களுக்கே தெரியும் அந்த டீமோட நெட்ஒர்த். இப்போ நமக்கு நெட்ஒர்த் இருக்கும்ல, அதே மாதிரி 10 டீமுக்கும் நெட்ஒர்த் இருக்குது. அது உங்களுக்கு வந்து என்ன வேல்யூ, இது எல்லாமே வந்து ஒரு எஸ்டிமேஷன் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன் எஸ்டிமேஷன், அதில் உள்ள அது எதனால எஸ்டிமேஷன்றதுக்கு வந்து நான் வந்து அப்புறம் பின்னாடி வரேன். அதுலேயும் BCCI ஒரு சூட்சமத்தை வச்சிருக்கேன், எவ்வளோ அவங்க வேல்யூ, அவங்களோட வேல்யூ இன் இந்தியன் மணி, எதனால அவங்களுக்கு இந்த வேல்யூ வருது அப்படின்னு நான் வந்து சைடில் கொடுத்துருக்கேன். For example, CSK strong fan base, consistent on field success, RCB high star power, Mumbai Indians brand strength, commercial deals, இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு நான் புட்டு புட்டு வைக்கிறேன், சும்மா பிரிச்சு பிரிச்சு வைக்கிறேன், கவலைப்படாதீங்க. Okay, next slide. இது வரைக்கும் நடந்திருக்க 2008லேருந்து 2024 வரைக்கும் உள்ள season winners, runners and the stadium where the final happen.
ஒரு summary of the results friends, சும்மா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஆர்குமெண்ட்டுக்கு நிறைய யூஸ் ஆகும். ஓகே, இப்போ ஃபார்மேஷன் ஆஃப் ஐபிஎல்க்கு வரும். IPL ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2007 ICL அப்படின்னு ஒரு லீக் வந்து ஃபார்ம் ஆச்சு. இந்த ICL பார்த்தீங்கன்னா ஐபிஎலுக்கு போட்டியா இல்லை, அந்த ஐசிஎல்லை பார்த்து தான் IPL வந்து காப்பி அடிச்சாங்கன்னு நம்ம சொல்லலாம். அந்த மாடலை அப்படியே உருவிட்டாங்க. 8 டீம் அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. என்ன வேர்ல்டு டீம்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி வேர்ல்டு 11, இந்தியா 11, பாகிஸ்தான் 11 அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம சேனல் பார்க்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார் ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி நியோ ஸ்போர்ட்ஸ் அப்படிலாம் இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்துருப்போம் சின்ன வயசுல. அந்த மாதிரி பிட்டு நடத்துகிறப்ப ஜி குழுமம் இருக்காங்கல்ல, அந்த குரூப் வந்து ஒரு வாட்டி பிட்டு ஜெயிச்சிடறாங்க. ஆனால் BCCI வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை உங்களுக்கு வந்து எங்களால் அந்த ரைட்ஸை தர முடியாது அப்படின்னு. ஏன்னு பார்த்தா உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ராட்காஸ்டிங் பண்ணுறதுல வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதில் காண்டான சுபாஷ் சந்திரா என்ன பண்ணுறாரு, போயிட்டு ICL அப்படின்னு ஒரு லீகை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த ICL வந்து அன்சாங்ஷன், சுத்தமாக வந்து அவங்களுக்கும் பிசிசிஐக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் கபில் தேவ் வந்து அவங்க வந்து உள்ளே இழுத்துட்டாங்க. அவரை வந்து பிரசிடென்ட் போர்ட் ஆஃப் டைரக்டர் மாதிரி போட்டுவிட்டு ICL வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ICL 8 team. அதில் வந்து இந்த IPL மாடல்லே தான் IPL வந்து ICL பார்த்து எடுத்தது தான். ஆனால் அது அன்சாங்ஷன். இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக போக ICL காரங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களை வந்து ஒரு டீமாக ரெகனைஸ் பண்ணுங்க, எங்களோட இந்தியா 11 டீமை வந்து மித்த டீம்ஸோட விளையாட வைங்க, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அந்த மாதிரி டீம்ஸோட விளையாட வைங்கன்னு சொன்னப்ப அப்போ ICC சேர்மனா அந்த மால்கம் ஸ்பீடு அப்படின்ற ஆஸ்திரேலியன் என்ன சொல்லிட்டாரு, இல்லை ஏற்கனவே BCCIன்னு ஒருத்தவங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்க, அதனால உங்களை வச்சு நாங்கள் விளையாட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. BCCI வெறுப்பாகி என்ன பண்றாங்க, அந்த எல்லா ICL டீம்ல விளையாண்டுருந்த பிளேயர்ஸ் எல்லாத்தையும் வந்து பேன் பண்றாங்க. அசோசியேட்டா இருந்த கபில் தேவை கூட அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2013-14 ஆயிடுச்சு அவரை திரும்பி வந்து ஓரளவு ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு. எனக்கு வேர்ல்டு கப் வின் பண்ணப்பெல்லாம் அவரை பத்தி மூச்சே விடல அவங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நிறைய நல்ல நல்ல பிளேயர்ஸ் வந்து 2007 அந்த லீகை விளையாண்டு ஒரு வருஷம் பேன் இருந்துட்டு திரும்பி 2009-10 வந்து IPL விளையாட ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி வந்து பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா அம்பட்டி ராயுடு, அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. சொல்ல போனால் அம்பட்டி ராயுடு வந்து அண்டர் 19 கேப்டன். அவர் விளையாண்டப்ப அண்டர் 19 கேப்டன். ராபின் உத்தப்பா, சுரேஷ் ரெய்னா, ஷிகார் தவன்லாம் அவரு கீழே விளையாண்டவங்க. அவர் கடைசி வரைக்கும் பெரிய லெவலில் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்ல விளையாட முடியாத காரணம் வந்து இந்த பிளாக் மார்க் தான். Not just Indian players, international லெவல்லையும் வந்து பிளேயர்ஸை வந்து பேன் பண்ண வச்சாங்க BCCI. அப்போதான் இந்த IPL இதே வந்து ஆரம்பிச்சு. ஐபிஎலுக்கு வந்து என்ன பண்ணாங்க, பிட் ஓப்பன் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் 8 டீம்ஸ் வந்து பிட் பண்ணாங்க. அந்த டீமோட winning bid for example Mumbai Indians 809 crores winning பிட்டுன்றதுனால இந்த 2008 to 2017 வந்து mumbai indians என்ன பண்ணோம், 10 வருஷத்துக்கு வந்து 80.9 crores, அதான் டிவைடட் பை 10 போட்டு வருஷம் வருஷம் BCCIக்கு அவங்க வந்து பே பண்ணணும். இது வந்து வின்னிங் டீமோட பிட். இந்த அமௌண்ட்டை வந்து 8 டீமும் பே பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஐபிஎல்ல 8 டீம்ல பார்த்தீங்கன்னா ஒன்லி 3 டீம்ஸ் தான் வந்து ரெண்டு டீம் தான் வந்து லாபமே பார்த்தாங்க. ஒரே ஒரு டீம் தான் போட்ட காசை வந்து பேலன்ஸ் பண்ணாங்க. அந்த லாபத்தை பார்த்த டீம் யாரு பார்த்தீங்கன்னா கேகேஆர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மார்க்கெட்டிங் பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணி ஷாருக் கானை, கங்குலி வேற உங்களுக்கு தெரியும், அப்போ கங்குலி ஷாருக் கானுன்றனால பயங்கரமாக வந்து மார்க்கெட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ண முடியல மும்பை இந்தியன்ஸால கூட. அடுத்து ரெண்டாவதா லாபம் பார்த்த டீம் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ். அவங்க நிறைய காஸ்ட் கட்டிங் மெஷர்ஸ் பண்ணாங்க. அதே சமயம் வந்து அவங்களோட வின்னிங் பிட்டும் வந்து ரொம்ப கம்மி, 268 crores per year, 27 crores கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் கடைசியில் வின் பண்ணிட்டாங்க. அதனால ராஜஸ்தான் ராயல்ஸ் ஓரளவு லாபம் பார்த்துட்டாங்க. அப்புறம் சிஎஸ்கேவும் அப்போ தோனிக்கு வந்து அப்போதான் கிரேஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதை ஓரளவு இது பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. ஆனால் லாஸ் தான். நான் படித்த வரைக்கும் சோர்சஸில் பார்த்தப்ப லாஸ் தான். லாபம் பார்த்த ரெண்டே டீம், ஒன்று ராஜஸ்தான் ராயல்ஸ், அடுத்து கேகேஆர். இந்த 10 வருஷம் ரெவன்யூ மாடல் முடிஞ்ச அப்புறம் இதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து இந்த டீம்ஸ் எதுவுமே வந்து இந்த வருஷம் வருஷம் கட்டினாங்களே, கப்பம் கட்டிட்டு இருந்தாங்களே, அந்த காசை வந்து கட்ட வேணாம். அதுக்கு பதிலாக என்னென்னா சென்ட்ரல் ரெவன்யூ பூல் இருக்குது. அந்த சென்ட்ரல் ரெவன்யூ பூல்லேருந்து 50% வந்து BCCI எடுத்துக்கும். அதே மாதிரி பர் டீம் ரெவன்யூ இருக்கும். ஸ்பான்சர்லாம் இருப்பாங்களே, டீம் ஸ்பெசிஃபிக் ஸ்பான்சர்லாம் இருப்பாங்க. இப்போ முத்தூட் ஃபினான்ஸு, இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஏர்செல் இருந்தாங்க, முத்தூட் ஃபினான்ஸ் இருந்தாங்க, அப்புறம் கல்ஃப் ஆயில், அதெல்லாம் டீம் ஸ்பெசிஃபிக் ஸ்பான்சர்லாம் இருந்தாங்க. அந்த மொத்த காசுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த காசுலேருந்து ஒரு 20% வந்து BCCI எடுத்துக்கும். இது வந்து 2017க்கு அப்புறம் இந்த 8 டீம். புதுசாக ஃப்ரான்ச்சைஸ் வந்து 2022ல வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ், குஜராத் ஜெயின்ஸ். இந்த ரெண்டு டீமும் பார்த்தா 7,090 crores and 5,625 crores வந்து பே பண்ணாங்க. டிஃபரன்ஸ் தெரியுதா? நம்ம ஃபர்ஸ்ட் IPL அப்போ மொத்தம் 10 சீசனுக்கு சேர்த்தே வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து 268 crores bid பண்ணாங்க, வின்னிங் பிட். ஆனால் இங்கே 2022ல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் குஜராத் டைட்டன்ஸும் எந்த அளவுக்கு வந்து அவங்க பே பண்ணுன்றதை வந்து பாருங்கள். Inflation is real. Okay, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் காட்டுறேன். சென்ட்ரல் ரெவன்யூ பூலில் வந்து ப்ராட்காஸ்ட்டும் ஸ்பான்சர்ஷிப் ரெவன்யூவும் ஒரு 1000 crores வந்துச்சுன்னா, IPL franchises மொத்தம் உள்ள 10 டீமுக்கும் 500 கோடி, ஈச் 500 இல்லை, 10 டீமுக்கும் சேர்த்தே 500 கோடி. மீதி 50% வந்து BCCI எடுத்துக்கும். இந்த 500ல 10 டீமும் பிரிச்சுப்பாங்க, ஈச் 50 crores. அதான் வந்து இந்த சென்ட்ரல் ரெவன்யூவோட IPL distribution. அடுத்து இந்த 20% கட்டு நான் சொன்னேன்ல, டீம் ரெவன்யூஸ் தனியாக இருக்கும், அதுலேருந்து எப்படி BCCI எடுத்துப்பாங்கன்னு நான் வந்து போட்டிருக்கேன். சென்ட்ரல் ரெவன்யூ பூலுன்றது பார்த்தீங்கன்னா ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸு, சென்ட்ரல் ஸ்பான்சர்ஷிப்பு, இதெல்லாம். ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸ் உங்களுக்கே தெரியும், எந்த சேனல் வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்க, எந்த OTT பிளாட்ஃபார்மில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சென்ட்ரல் ஸ்பான்சர்ஷிப் இன் the sense இந்த IPL title sponsor, இந்த CEAT tyre, strategic time out, Yes Bank, அதெல்லாம் வந்து சென்ட்ரல் ஸ்பான்சர்ஷிப் கீழே வந்துடும். இப்போ டீம் ரெவன்யூ நான் சொன்ன மாதிரி ticket sales, team specific sponsorship, இந்த ப்ரைஸ் மணி, அதெல்லாம் வந்து டீம் ரெவன்யூவில் வந்துடும். ஒரு பிரேக் டவுன் உங்களுக்காக புரியணுன்றதுக்காக இதை நான் போட்டிருக்கேன், ஃபைனல் பிரேக். அடுத்து over the years title sponsor எவ்வளோ வந்து அவங்க டீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். 2008 ஸ்டார்டிங்கில் டிஎல்எஃப் வந்து அவங்க பிட் பண்ண தொகை வந்து 200 க்ரோஸ். அப்புறம் பெப்சி ஐபிஎல் வந்துச்சு 396. திரும்பி ஒரே ஒரு சீசனுக்கு வந்து அவங்களால பெப்சியால் பே பண்ண முடியலை. அவங்க 2013 to 2016, 2017 தான் அவங்க டீல் போட்டாங்க. ஆனால் டீலை வந்து அவங்களால முடிக்க முடியாத காரணத்தினால விவோ வந்தாங்க. விவோ வந்து 200 க்ரோஸ் பிட் பண்ணியிருந்தாங்க. திரும்பி விவோ பிட்டு முடிஞ்ச அப்புறம் திரும்பியும் விவோவே வந்து பிட்டு ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி வந்து 2200 க்ரோஸ் போட்டாங்க. ஆனால் சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பேன் பண்ணிட்டு அது ஒரு கரெக்டாக கோவிட் வந்தப்போ அந்த சமயத்தில் வந்து பிரச்சனையாச்சு. அதனால் வந்து விவோ ஒரு வருஷத்துக்கு வந்து பண்ணாமல் ட்ரீம் 11 அந்த வருஷம் வந்து ஐபிஎல் ஸ்பான்சர் பண்ணாங்க 222 க்ரோஸ். அதுக்கப்புறம் டாடா குரூப்ஸு, இப்பயும் டாடா குரூப்ஸ் தான் இருக்காங்க. ஐபிஎல் ஸ்டார்டிங்கில் டிஎல்எஃப் வந்தப்போ பெர் இயர் 40 க்ரோஸ் பே பண்ணும். இப்போ டாடா குரூப்ஸ் வந்து per year 500 crores pay பண்ணும். இது வந்து சென்ட்ரல் ஸ்பான்சர்ஷிப்பில் போயிடும். இது இல்லாமல் அந்த RuPay, My 11 Circle, Tata Sons, Angel One, CEAT எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பூலில் வந்துடும். அப்புறம் ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸ் பற்றி இப்போ சொன்னேன்ல, 2008 to 2017 வந்து சோனி பிக்சர்ஸ் 10 வருஷத்துக்கு வந்து 8200 க்ரோஸ். இதுவும் அதே அந்த நம்ம பார்த்த டீம் மாதிரியே பர் இயர் வந்து அது டிவைடட் பை 10 போட்டு 820 க்ரோஸ் அவங்க பெர் இயர் வந்து BCCIக்கு பே பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி நம்ம அதான் செட் மேக்ஸில் வந்து நம்ம வந்து ஐபிஎல் பார்த்துட்டு இருந்தோம். Sony Max, Sony Kicks, Sony பிக்ஸுன்னு நம்ம வந்து ஐபிஎல் பார்த்துட்டு இருந்தோம் 2008 to 2017. அதுக்கப்புறம் ஸ்டார் வந்து 5 இயர்ஸுக்கு வந்து பிட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. இந்த டைம் என்ன பண்ணாங்க, 5 இயர்ஸ்க்கே 16,000 க்ரோஸ் வந்து அவங்க பிட் பண்ணியிருந்தாங்க. பிட் பண்ணதில் பார்த்தா 10 இயர்ஸ்க்கு 8200, 5 இயர்ஸ்க்கு 16,347. இந்த ஸ்டார் ஜெயிச்சப்ப போத் ஓடிடிக்கும் அவங்க தான், டிவி ப்ராட்காஸ்டிங்க்கும் அவங்க தான் இருந்துச்சு. அப்புறம் 2013 to 2023 to 2027 5 year deal. இப்போது 48,000 க்ரோஸ் BCCIக்கு இந்த டீல் இருந்து பர் இயர் எவ்வளோ வருதுன்னு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி போடுங்க. டெலிவிஷன் ரைட்ஸ் பார்த்தோம்னா டிஸ்னி ஸ்டார் வந்து 23,000 க்ரோஸ் வின் பண்ணிட்டாங்க. டிஜிட்டல் ரைட்ஸு வயாகாம் 18 வின் பண்ணிட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து ஜியோ சினிமாவில் வந்து ஐபிஎல் கொஞ்ச நாள் ஃப்ரீயாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் அவங்க எப்படி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. The combined deal values each IPL match over 104 crores. ஒவ்வொரு மேட்சுக்கும் இந்த டெலிவிஷன் ரைட்ஸ், டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 104 கோடி இந்த per match value surpassing English Premier League. EPL இருக்குல்ல, இங்கிலாந்து ஃபுட்பால் லீக், அதையே வந்து சர்பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இபிஎலோட ரெவன்யூ வந்து நம்ம ரெவன்யூவோட அதிகம். அது ஏன்னு நான் வரேன். இப்போது BCCI ஐபிஎலுக்கு டேக்ஸ் கட்டணுமா வேணாமா? ஐபிஎலுக்கு டேக்ஸ் கட்டணும். ஆனால் பிசிசிஐன்ற ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கீழே வராது. BCCI ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐபிஎலுக்கு வந்து அவங்க டேக்ஸ் எக்ஸாம் வாங்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஐபிஎல். ஆனால் அதுக்கப்புறமேட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்கியூ பண்ணி கமர்ஷியல் ஆகிடுச்சு, அதனால் ஐபிஎலுக்கு மட்டும் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் BCCI வந்து அது கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு, அந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக. ஈச் இயர் பார்த்தா 35% ஆஃப் the revenue வந்து BCCI வந்து டேக்ஸாக பே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பிசிசிஐக்கு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் இருக்குல்ல, இப்போது bilateral series, world cup, test match, ODI, T20, இது எதுக்குமே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து கட்ட தேவையில்ல. இப்போ 2023 வேர்ல்டு கப்லேயே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 almost 1000 crores வந்து டேக்ஸ் எக்ஸம்ட் வந்து வாங்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ஸ் இருக்குல்ல, ரஞ்சி ட்ராஃபி, விஜய் ஹசாரே ட்ராஃபி, சையத் முஷ்டாக் அலி, இந்த எல்லா ட்ராஃபிக்கும் பார்த்தீங்கன்னா BCCI வந்து they don't have to pay tax. பிசிசிஐலேருந்து வர வருமானம் எப்படி ஸ்பெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் போஸ்ட் பண்ணுறது, ஸ்டேடியம் செக்யூரிட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% ஒதுக்கியிருக்காங்க. டொமஸ்டிக் கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 20%, கிராஸ் ரூட் லெவல் டெவலப்மெண்ட்டுக்கு 15%, அட்மினிஸ்ட்ரேஷன் அதான் அந்த சேலரி ஆஃப் அஃபிஷியல்ஸ் அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 15%, அப்புறம் ரிசர்வ் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ரிசர்வ்ல வச்சுருக்காங்க, அது பார்த்தீங்கன்னா 10%. ஈச் இயர் பிசிசிஐக்கு வர ரெவன்யூ இப்படி தான் ஸ்ப்ளிட் ஆகுது. உங்களுக்கு ஒரு சம்மரியாக எதெல்லாம் டேக்ஸ் எக்ஸம்ட் எதெல்லாம் டேக்ஸபிள் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். முக்கியமான விஷயம், BCCI வந்து கவர்மெண்ட்டு கீழே வராது. BCCI வந்து ரெஜிஸ்டர் பண்ணதே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சொசைட்டிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் கீழே வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அது வந்து ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டாக வந்து கன்சிடர் பண்ணப்படுது. அந்த காரணத்தினால they do not receive direct funds from the Indian government. Government வந்து கிரிக்கெட்டை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு ஃபண்டையும் வந்து தரல. ஃபுல்லாக பிசிசிஐயே அவங்களா ஜென்ரேட் பண்ணி அந்த ரெவன்யூ வச்சு டெவலப் பண்ணது தான் இப்போது இந்தியன் கிரிக்கெட். இந்த காரணத்தினால BCCI கவர்மெண்ட் கீழே வராதனால RTI உங்களுக்கு தெரியும், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதை வச்சு நம்ம எந்த ஒரு கொஷினையும் எப்படி அந்த BCCI இயங்குது, யார் யாருக்கு என்ன அத்தாரிட்டி, ரெவன்யூ எவ்வளோ வருது, எதையுமே நம்ம வந்து எக்ஸாக்டாக நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. இந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா BCCI வந்து கிரிக்கெட்டை வந்து மோனோபொலி ஆக்கிட்டாங்க. அதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, ICL வந்து ஏன் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா BCCI ஏற்கனவே வந்து நம்மளோட கண்ட்ரியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலில். அதனால தான் ஐசிஎல்ல வந்த டீம்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம ஆளுங்களால் ஓரம் கட்ட முடியும். இந்த காரணங்களால கவர்மெண்டால டைரெக்டாக வந்து BCCIயோட ஆக்ஷன்ஸில் வந்து தலையிட முடியாது, எக்ஸப்ட் ஃபியூ திங்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா BCCI வந்து ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோ மினிஸ்ட்ரி ஆஃப் யூத் அண்ட் அஃபேர்ஸ்லேயும் வந்து கீழே வராது. இப்போ bilateral series India versus Sri Lanka நடக்குதுன்னா எப்படி வந்து அந்த ரெவன்யூ வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அடுத்து ICC டோர்னமெண்ட்டில் எப்படி வந்து ரெவன்யூ வந்து ஸ்ப்ளிட் ஆகுது, ஈச் டீம்ஸ் எப்படி வந்து ரெவன்யூ எடுத்துக்கிறாங்க, எந்தெந்த டீமுக்கு எந்தெந்த ரெவன்யூ போவோம், எந்தெந்த போர்டுக்கு எந்தெந்த ரெவன்யூ போவோம் அப்படின்னு பாருங்க. நமக்கு தெரியும் 2028 வந்து ஒலிம்பிக்ஸில் வந்து கிரிக்கெட் வருது. ஆனால் BCCI இந்த நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் கீழேயும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் கீழே வராத காரணத்தினால BCCIயால் இந்தியன் கிரிக்கெட் டீமை வந்து ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து அனுப்பாமல் இருக்க முடியும். இப்போ சப்போஸ் இந்தியன் கிரிக்கெட் டீமை வந்து ஒலிம்பிக்ஸ்க்கு அனுப்பணும்னா BCCI வந்து நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் கீழே வரணும். அப்படி கீழே வந்தால் நிறைய சேஞ்சஸ் வரும். அவங்க வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டை வந்து அப்ளை பண்ணலாம். BCCIயோட ரெவன்யூ எல்லாமே வந்து பப்ளிக்கு தெரிகிற மாதிரி ஆகிடும். அப்புறம் நேஷ்னல் ஆன்டி டோப்பிங் ஏஜென்சி கீழே வந்துருவாங்க. BCCIயோட ட்ரக் பாலிசியில் வந்து நிறைய டிரான்ஸ்பரன்சி வந்துடும். இந்த காரணங்கள்னால BCCI வந்து இப்போ யோசிக்கிறாங்க, இந்தியன் கிரிக்கெட் டீமை வந்து ஒலிம்பிக்ஸ்க்கு அனுப்பணுமா. சப்போஸ் ஒலிம்பிக்ஸ் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமை அனுப்புனாங்கன்னா அவங்க BCCIயோட ரெப்ரசன்டேஷனாக போக மாட்டாங்க. அது இல்லாமல் தனியாக ஒலிம்பிக்ஸ்க்கு மட்டும் அவங்க தனி கமிட்டி ஒன்று ஆரம்பிக்கணும். அதுக்கு எந்த அளவுக்கு BCCI வந்து ஒத்து போவாங்க அப்படின்றது தெரியல. அதனால இப்போதைக்கு கேள்விக்குறியா இருக்கு. சப்போஸ் நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒலிம்பிக்ஸ் போனால் இந்தியா கண்டிப்பாக வந்து கப் அடிச்சிடும், இந்தியா வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு மெடல் ஜெயிச்சிடும் அப்படின்னு வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே ஒலிம்பிக்ஸ் அவங்க டீம் அனுப்புறதே வந்து BCCI கையில தான் இருக்கு. BCCI வந்து அதுக்கு ஒத்துக்கணும். இப்போதைக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றதான் உண்மை. பார்ப்போம் இனி வரும் வருடங்கள்ல என்ன ஆகுதுன்னு. இதே நீங்க கேட்கலாம், மித்த போர்டெல்லாம் எப்படி அப்படின்னு. மித்த எல்லா கண்ட்ரி போர்டும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டாக இருக்கட்டும், கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே government backed, register under their ஸ்போர்ட்ஸ்லாம். அதனால பார்த்தீங்கன்னா அவங்க டீமை வந்து அவங்க அனுப்புவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க அப்படி இல்லை. நம்மளோட no direct control under the Indian government, self funded, அப்புறம் so called richest board of the world அப்படின்றனால நம்ம ஆளுங்க கொஞ்சம் வந்து முரண்டு பிடிக்கிறாங்க. உண்மைதான் அது. பார்த்தீங்கன்னா IPL அளவுக்கு மித்த லீக்ஸ், இந்த பிக் பேஷ் லீகாக இருந்தாலும் சரி, கரீபியன் பிரீமியர் லீகாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் சூப்பர் லீகாக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. ஆக்ஷன் பூல் வச்சு நம்ம வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணோம்னா கூட எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். மித்த கண்ட்ரீஸில் கூட ஒரு சில கண்ட்ரீஸ்லலாம் ஆப்ஷன்ஸே இல்லை. அவங்க வந்து டிராஃப்ட் பண்ணி பிளேயர்ஸ் எடுக்கிறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் 100 லீக் இருக்குல்ல, அதில் பிளேயர்ஸோட டாப் பிளேயர்ஸோட சேலரி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அப்போ 300,000 பவுண்ட்ஸில் இருக்குது. 300,000 பவுண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3 crores வரும், அந்தளவு தான் இருக்குது. ஆனால் இங்கே ரிஷப் பண்ட் டாப் பிளேயர் எவ்வளோ வாங்குறாருன்னு உங்களுக்கே தெரியும். இங்கிலாந்துலேயே கிட்ட கண்டுபிடிச்ச இங்கிலாந்துலேயே எப்படின்னா மித்த கண்ட்ரிஸோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. நிலைமைக்கு ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்கான்டினென்ட்டை தவிர்த்து மித்த எல்லாம் நல்லா விளையாடுற அந்த சேனா கண்ட்ரீஸ்லலாம் கிரிக்கெட் அந்த அளவு ஒரு பாப்புலரான ஸ்போர்ட்டே கிடையாது. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரக்பியும் ஃபுட்பாலும் தான் என்ஜாய் பண்ணுறாங்க. The third most popular sport in the country is cricket. சொல்ல போனால் இங்கிலாந்தில் தேர்ட் மோஸ்ட் கூட வராது. இந்த இதில் நான் வந்து இந்த டீம் ஸ்போர்ட் ஆட் பண்ணதுனால இப்படி வருது. Third most popular might be boxing, after that fourth தான் கிரிக்கெட் வரும்னு நினைக்கிறேன். மித்த கண்ட்ரீஸ்லேயும் இந்த சேனா கண்ட்ரீஸ்லேயே நல்லா விளையாடுற ஆஸ்திரேலியாவிலே இந்த நிலமைன்னா மித்த நிலைமை மித்த கண்ட்ரிஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்க. இதில் எங்கே வந்து மித்த இந்த இப்போதான் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்க கண்ட்ரிஸ் எல்லாம் போயிட்டு கிரிக்கெட் எப்படி டெவலப் பண்ணுறது? அதனால மொத்த ஐசிசியோட வருமானமே பார்த்தீங்கன்னா it depends on BCCI. Almost 70 to 80% of the total revenue of ICC வந்து BCCI தான், பிசிசிஐலேருந்து தான் வருது. இந்த 80% ரெவன்யூ வந்த அப்புறமும் மித்த எல்லா கண்ட்ரிஸோட ரெவன்யூ அந்த சென்ட்ரல் பூலில் சேர்த்த அப்புறமும் ஈச் போர்டுக்கு வந்து இந்த காசை வந்து பிரித்து தருவாங்க ஐசிசி. இதில் பெரும்பாலான ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐக்கு போகும். அதுக்கு அடுத்த இடத்துல வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டோ கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவோ இருக்கலாம். இப்போ டாப் 10 மோஸ்ட் பாப்புலர் லீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இது தரேன். இது வந்து top 10 list of the most popular leagues across all sports. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ IPL வந்து 10th பிளேஸில் இருக்குது, 1.5 பில்லியன். இதில் நீங்கள் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி ஆஷ்னா இருக்கார்ல, அஸ்வின்னா, அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, IPL has cross English Premier League with 8 billion estimated annual revenue அப்படின்னு. இங்கே இந்த இதில் பார்த்தீங்கன்னா 1.5 பில்லியன் தான் இருக்குது. நீங்கள் ஒன்றா யோசிக்கலாம், என்ன அது இவ்வளோ வித்தியாசம் இருக்கே 1.5க்கும் 8க்கும் அப்படின்னு. இந்த 1.5 பில்லியன் மட்டும்தான் நமக்கு தெரியும். கண்டிப்பாக 1.5 பில்லியன் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த டைட்டில் சென்ட்ரல் ரெவன்யூ பூல், அதுதான் இந்த 1.5 பில்லியன். இந்த 8 பில்லியன் பார்த்தீங்கன்னா that is the entire IPL ecosystem. அது மொத்தமாக சேர்த்தா 8 பில்லியன் அப்படின்றது வந்து ஒரு எஸ்டிமேஷன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஒரு சில சோர்சஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது, ஒரு 4 பில்லியன் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில சோர்சஸ் வந்து 5 to 7 billion இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபோர்ப்ஸ் மேகசின் என்ன சொல்லியிருக்காங்க, 8 பில்லியன் எக்கோசிஸ்டம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஆஷ் நான் அப்படி சொன்னா அப்படி. ஆனால் நம்ம இந்த லிஸ்ட்டை வந்து நம்ம இப்போதைக்கு வந்து 1.5 பில்லியன்னே வச்சுக்குவோம். அப்படி பார்த்தாலும் 10th பிளேஸில் இருக்குது. சப்போஸ் 8 பில்லியன் வந்துருச்சுன்னா இங்கிலீஷ் பிரீமியர் லீகை வந்து டாப் பண்ணி 4th பிளேஸில் வந்துடும். அதுக்கு மேலே உள்ள 3 லீகும் பார்த்தீங்கன்னா national football league, MLB, NBA மூணுமே யூஎஸ் பேஸ்.
இதை முந்துறதுக்கு இன்னும் ஒரு 10 இயர்ஸில் இது எல்லாத்தையும் வந்து ஐபிஎல் பீட் பண்ணிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி அந்தந்த இந்த டாப் 10 லீக்ஸில் வந்து எப்படி வந்து அவங்க ரெவன்யூ ஷேர் பண்ணுறாங்க, மொத்தம் எவ்வளோ கேம்ஸ் இருக்குது, ஈச் சீசன் எவ்வளோ கேம்ஸ் விளாட்றாங்க அப்படின்னு வந்து ஒரு லிஸ்ட்டு போடுறேன். நமக்கு தெரியும் ஐபிஎல் மொத்தமே பார்த்தா லீக் மேட்ச்சு எல்லா மேட்சும் சேர்த்தா 70 to 75 matches தான் மொத்தமே. அதுவும் இப்போ 10 டீம்ஸ் வந்ததுனால. இதுக்கப்புறம் டீம்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐபிஎல் நடக்கிற டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 months. March எண்டில் தொடங்கி மே எண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். மித்த லீக்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக நடக்கும். எக்ஸப்ட் ஃபார்முலா 1 மித்த எல்லாத்துலேயுமே வந்து மித்த எல்லா லீகுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஏன் பாருங்க, NBA each team will be playing 80 matches, மொத்தம் 1230 மேட்சஸ் வரும் plus play offs. Major League Baseball 2400 matches plus play offs. அப்புறம் NFL எல்லாத்தையும் பார்க்குறீங்க. இப்படி இருந்தும் ரெவன்யூ வந்து இந்த அளவு தான் வந்திருக்குன்னா ஐபிஎல்லால் கண்டிப்பாக வந்து இந்த இதை வந்து பீட் பண்ண முடியும். மினி ஐபிஎல் நடத்துறான்னு நடுவில் கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. சப்போஸ் மினி ஐபிஎல் நடத்தினா என்ன கேட்டால் we can expect IPL to beat NBA mini IPL or Champions Trophy happens. ஆனால் இப்போதைக்கு அதை நடத்த மாட்டாங்க. அதனால பார்த்தீங்க என்னோட எஸ்டிமேஷன் இன்னும் ஒரு 10 இயர்ஸில் வந்து நம்பர் 1 லீக் இந்த வேர்ல்டு வந்து ஐபிஎல் வந்துடும். இந்த நமக்கு தெரியும் 1.5 பில்லியன்லேருந்து ஈச் டீமுக்கு எவ்வளோ காசு போகுது, பெர் டீம் எவ்வளோ போகுது அப்படின்னு வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஈச் டீம் 600 crores வந்து எடுத்துக்காங்க. நமக்கு தெரியும் இப்போதைக்கு புதுசாக வந்த டீம்ஸ் ரெண்டுமே லாஸ்ட்ல போயிட்டு இருக்குன்னு ஒரு சில சோர்சஸ் வந்து சொல்கிறாங்க. நமக்கு வந்து டீம் ஸ்பெசிஃபிக் ரெவன்யூ தெரிஞ்சாதான் எல்லாம் நம்மளால கிளியராக சொல்ல முடியும். இது ஒரு சின்ன விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஐபிஎல் ஆக்ஷன் பர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் 120 crores. இதில் ரிஷப் பண்ட் வந்து got paid 27 crores. Suppose IPL வந்து என்எஃப்எல்லோ இல்லை எம்எல்பியோ இல்லை NBA மாதிரி அவங்களோட ரெவன்யூ ஷேரை வந்து பிளேயர்ஸ்க்கு கொடுத்தாங்கன்னா ஆக்ஷன் பூலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 க்ரோஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் 600 க்ரோஸ் போயிடுச்சுன்னா ரிஷப் பண்ட்டு இப்போது 27 க்ரோஸ் வாங்கிட்டு இருக்காரு. அப்போது 600 க்ரோஸ் ஆக்ஷன் பூல் போகிறப்ப 135 க்ரோஸ் வந்து ரிஷப் பண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நிஞ்சா ரோல்ஸ்ல இருக்கவங்க மட்டும்தான் அண்டர் பெய்டுன்னு நினைக்காதீங்க. Even our favourite cricketers are under paid sometimes. ஃபன்னுக்கு தான் சொன்னேன். 27 கோடி தாராளமாக போதும், யாருனாலும் 27 கோடி தாராளமாக போதும். இதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சம்மரி கொடுத்துருப்பேன், நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இந்த வீடியோ நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
கஷ்டப்பட்டு உங்களுக்காக தேடி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிக்காக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோக்கு நிறைய நடுவுலேயே நிறைய ஹிண்ட் நான் வந்து கொடுத்துருப்பேன், எந்தெந்த டீமு, எந்தெந்த 4 டீம் வந்து IPL play ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகும் அப்படின்னு. அந்த ஹிண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அல்கோரிதம் அப்போ தான் வந்து வீடியோ நல்லா இருக்கு அப்படின்னு வந்து நம்புவோம். எனக்கும் அப்போ தான் ஒரு ஓரளவு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நான் கரெக்டாக பண்ணியிருந்தா சொல்லுங்கள், கரெக்டாக பண்ணியிருந்தா லைக்கை போட்டு கமெண்ட்டில் நல்லதை சொல்லுங்கள். இல்லையா நான் தப்பு பண்ணுறேன், ஏதாவது விஷயத்த நான் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி இவ்வளோ தூரம் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப thanks. ஃபீடில் என் வீடியோ பாப் ஆகணும், அதை நீங்கள் பார்க்கணுன்னு எழுதியிருக்குது போல். இன்னும் என்னோட பல வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை போய் ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் எப்படியாப்பட்ட சேனல் அப்படின்னு. இன்னும் நிறையா நல்ல வீடியோஸோடு வருவேன், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விரைவில் சந்திப்போம். Until then, bye.